தம் படைப்புகளுள் நாம் முதற்கனிகளாகும்படி உண்மையை அறிவிக்கும் வார்த்தையால் நம்மை ஈன்றெடுக்க அவர் விரும்பினார். பொதுக்காலம் பதினேழாம் வாரம் புனித அல்போன்சா முட்டாத்துபாடாத் கன்னியர் நினைவு. மறையுரை சிந்தனை. பிறக்கும் போதே நாம் மதுபாட்டிலோடு பிறப்பதில்லை. பாதையில் சிலரிடம் அது தொற்றிக்கொள்கிறது. தீமைகள் விதையாய் இருக்கும்போது பலர் அதை அறிவதில்லை. முள்மரங்கள் செடியாய் இருக்கும்போது பிடுங்கி எறிந்து விடலாம். மரமாகிவிட்டால் அகற்றுவது கடினம். அப்படி அகற்றும் போது கையை அது பதம் பார்த்து விடுகிறது. நன்மையும் அப்படியே விதைத்தால் வளரும். குடும்பத்தில் ஆளுக்கொரு மூலையில் போய் நாம் அமர்ந்துவிட்டால் அத்தனிமையும் வெற்றிடமுமே தீமை நுழையும் தருணங்கள். எனவே நன்மையால் நிரப்புங்கள், அமர்ந்து பேசுங்கள், சேர்ந்து ஜெபியுங்கள், பிள்ளைகளையும் பெற்றோர்களையும் கொண்டாடுங்கள்.